வாழ்க்கை நமக்கு வாய்ப்புகளை தருகிறது. வாய்ப்புகளை தருகின்ற பொழுது பல நேரங்களில் அந்த வாய்ப்புகளை நாம் சரியாக புரிந்து கொள்வதில்லை. வாய்ப்புகள் நமக்கு வந்து சேர்கின்ற பொழுது வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுவது இரண்டாவது விஷயம்தான். முதலில் அந்த வாய்ப்புகளை நாம் புரிந்து கொள்கிறோமா? இந்த வாய்ப்புகள் தான் நமக்கானது என்று புரிந்து கொள்கிறோமா? இன்றிலிருந்து பல ஆண்டுகள் இருக்கும், எப்படி ஒரு பத்து பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நான் அன்றாடம் தினசரி வாசிக்கின்ற பழக்கம் கொண்ட காரணத்தினால் என்னிடத்தில் ஒரு கருத்து வந்து சேர்ந்தது. நான் தினத்தந்திய வாசிட்டு இருக்கேன். அதுல ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இறை அன்பு சார், எனக்கு அப்ப அவரெல்லாம் யாருன்னே தெரியாது. அவரை எனக்கு தெரியும், நான் யாருன்னு அவருக்கு தெரியாது. அவருடைய ஒரு சின்ன ஒரு மெசேஜ் நான் படிச்சு பத்து பன்னெண்டு பதினஞ்சு வருஷம் இருக்கும். இந்த வினாடி வரைக்கும் நான் நினைவில் கொள்கிறேன். நான் சந்திக்கக்கூடிய மாணவர்களிடத்தில் எல்லாம் அதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்படி என்ன சொல் பாருங்க, அந்த சொல் இப்படி தொடங்குகிறது. ஒருவர் சிறைச்சாலையில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு நடந்துகிட்டு இருக்க. அவருக்கு இன்னும் எப்படி மரண தண்டனை விதிப்பதோ அது அதற்கான விஷயங்கள் வந்து சேரல. ரெண்டு நாள் இருக்கு இன்னும் சா அவரை சாவடிக்கிறது. அவருக்கு என்ன தண்டனைனா விஷம் கொடுத்து அவங்கள சாகடிக்கணும். அதான் அவருக்கு கிடைச்ச தண்டனை. அவர் பேரு சொன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், socrates. socrates யாருன்னு கேட்டா எல்லாரும் சொல்லுவோம் தத்துவவாதின்னு. என்ன தத்துவத்தை அவர் சொன்னார்னா யாருக்கும் தெரியாது. Why why not? கேள்விகளை எழுப்பியவர் socrates, வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன் இப்படி இருக்கிறது, ஏன் இப்படி இருக்கக்கூடாது, இது ரெண்டு தான் socrates. இதுக்கு ரொம்ப ஆழமான அறிவு இருக்கணும். ஏன் இப்படி இருக்கிறது என்று கேட்பதற்கும் ஏன் இப்படி இருக்கக்கூடாது என்று சொல்வதற்கும் ஆழமான தேடல் இருந்தால் மட்டும்தான், தத்துவ அறிவு இருந்தால் மட்டும்தான் அந்த கேள்வி வரும். அவருக்கு ஏன் அவர் நடந்து பழகினார்னா, அவருக்கு தெரியும் விஷம் கொடுத்துதான் சாவடிக்க போறாங்க, விஷம் கொடுத்த உடனே அவரை உட்கார விட மாட்டாங்க, அவர் நடந்துகிட்டே இருக்கணும். அதுக்கு அவர் ரெண்டு நாளைக்கு முன்னாலே பிராக்டிஸ் எடுக்கிறார், நடந்துகிட்டே இருக்கார். அப்ப அவருக்கு ஒரு இசை கேட்குதுங்க. அவர் எப்படி எழுதுனார், சும்மா துணுக்குதான் அது. ஆனால் என் மனதில் அது படிந்த அந்த அந்த படிமம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப பெருசு. அவர் நடந்துகிட்டே இருக்கும்போது பக்கத்துல யாரோ ஒருத்தரை பிடிச்சு போட்டிருக்காங்க கைதியா. அவர் ஒரு பாட்டை வாசிக்கிறார், ஒரு கருவியில வாசிக்கிறார். இவர் உடனே பரவசமா கேட்கிறார், தோழனே யார் அதை வாசிப்பது, மிக சிறப்பாக வாசிக்கிறாய். அவன் பெயரை சொல்லுகிறான். இவர் சொல்லுகிறார் தன் பெயரை. ஓ socrates, நீங்களா நீங்களா பக்கத்தில் இருக்கிறீர்கள்? ஆமாம். நீ வாசிக்கிறாயே அந்த பாட்டு எனக்கு தெரியும், ஆனால் ஏதோ ஒரு கருவியால் அதை வாசிக்கிறாய், அது என்ன கருவி என்று எனக்கு சொல்வாயா?
அவன் சொல்லுகிறான், மவுத் ஆர்கன். உடனே socrates சொன்னதுதான், இந்த ரெண்டு வரியை மிஸ் பண்ணிடாதீங்க. socrates சொன்னதுதான். ஓ அப்படியா, என்னிடத்திலும் வீட்டில் இருக்கிறது, கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன், முடியாமல் போய்விட்டது, நீ எனக்கு கற்றுத் தருவாயா? சிரித்து கொண்டே அந்த கைதி சொன்னானே, socrates, இன்னும் இரண்டு நாட்களுக்குள் சாக போகிறாய், இதை தெரிந்து கொண்டு என்ன செய்ய போகிறாய்? socrates தந்த பதில் என்ன தெரியுமா? அவன் சொன்னான், நான் சாகும்போது எனக்கு மவுத்தார்கன் வாசிக்க தெரியும் என்கின்ற ஒரு எண்ணம் போதாதா? அதற்காகவாவது நான் அதை கற்றுக்கொள்கிறேனே என்று சொன்ன அந்த சாக்ரட்டிஸினுடைய தகவலை எழுதி மக்களுக்கு பரப்பிய இறையன்பு இதோ உங்களுக்கு முன்னால் பொக்கிஷ பெட்டியாக உட்கார்ந்திருக்கு. திருக்குரானிலே ஒரு சொல் வருகிறது, knowledge is light from God. அறிவு என்பது இறைவனிடம் இருந்து வருகின்ற ஒளி என்று குரான் சொல்லுகிறது. அப்படி என்றால் ஒளி உருகின்ற அறிவு. ஆனால் பாரதியை வாசிக்கின்ற பொழுது எனக்கு ஒரு சிறிய சந்தேகம் வருகிறது. தெளிவுறவே அறிந்திடுதல் என்கிறார், அறிவில் தெளிவு வேண்டும் என்கிறார். அப்படி என்றால் அறிவிலே தெளிவு வேண்டும். எது தெளிவு? தெளிவான அறிவு யாரிடத்தில் இருக்கிறது? பாரதியினுடைய வார்த்தைகளில் சொல்கிறேன் நான். அந்த பாட்டை சொல்றவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச பாட்டு தான். ஆனால் பொருள் புரிந்தால் உள்ளே ஏதோ ஒன்று கழன்று போகும், ஏதோ ஒன்று இறுக்கம் தளரும், ஏதோ ஒன்று ஒரு ஓடு உடையும். உடையணும். சொல்லுக்கு அவ்வளவு சக்தி உண்டு, அறிவுக்கு அவ்வளவு சக்தி உண்டு. அறிவுங்கிற சொல்லு இருக்குல்ல, அதை இந்த பாரதிய சொல்றதுக்கு முன்னால சொல்றேன். கல்வி வேறு, அறிவு வேறு. கல்வி கற்றவன் எல்லாம் அறிவாளியா? குருநாதர் சிரிக்கிறார். கிடையாது. வெளியிலிருந்து உட்செல்வது கல்வி, உள்ளிருந்து வெளிப்படுவது அறிவு. அப்படியே படிச்சதே சொல்லிட்டு இருந்தோம்னா அது அறிவல்ல. வெளியிலிருந்து வரக்கூடியது உனக்குள் ஏதோ ஒரு ரசவாதத்தை ஏற்படுத்தி உனக்குள் இருக்கக்கூடிய வெளிச்சத்தை இந்த உலகத்திற்கு தந்தால் அது அறிவு. பாருங்க, பாரதி எதை அறிவுங்கிறான் பாருங்களேன். நான் இதை சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையா நான் சொல்றேன், பொதிகை சாரலில் இந்த கருத்தை நான் சொல்லுகின்ற ஏற்கனவே எழுதப்பட்டதுதான். ஆனால் உங்கள் மனதிலே ஒரு ரசவாதம் நிகழும் பாருங்க. என் மனதிலே நிகழ்ந்திருக்கிறது. ஆத்திச்சூடி இளம் பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழு வெண்மேனியான் சிவன். ஆத்திச்சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழு வெண்மேனியான்.
கருநிறம் கொண்டு பார்க்கடல் மிசை கிடந்தோன் விஷ்ணு. மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன் அல்லாஹ். இயேசுவின் தந்தை யெகோவா என. இங்கதாங்க கவிஞன், இதான் இதனால தாங்க இந்த புத்தகத்தை தேடி வரோம் நாமெல்லாம். என பல மதத்தினர் உணர்ந்தும் உணராமலும் பரவிடும் பரம்பொருள் ஒன்றே. ஏ அப்பா, அதன் இயல்பு ஒளி உறும் அறிவாம். அதன் நிலை கண்டார் அல்லலை அகற்றினார். அதன் நிலை வாழ்த்தி அமர வாழ்வு எய்துவோம். இது பாரதியின் கூற்று. இறைவனை ஒளி உறும் அறிவு என்கிறார். நம்மிடத்தில் எல்லாம் அறிவு இருக்கிறது, நான் கொஞ்சம் வெளிச்சம் பாய்ச்ச போகிறேன், அவ்வளவுதான். சமீபத்தில் ஒரு வெளியில போயிருந்தோம், பெரிய நாடு, நிறைய பார்க்கறதுக்கு நாசா நாசாலாம் கூட்டு போனாங்க. ஹூஸ்டன் போயிட்டு வந்துட்டு சாப்பிட்றதுக்காக ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கோம். நான் ஒரு வார்த்தையை சொல்லி இந்த கருத்தை சொல்றேன். தேடி வந்தது வேற எதுக்கோ இருக்கலாம், ஆனால் கிடைத்தது தேடி வந்ததை விட உயர்வானதாக இருக்கலாம். இதுதாங்க நாலேஜுக்கு இருக்கிற வாய்ப்பு. தேடி வந்தது நான் தேடி போனதை விட எனக்கு கிடைத்தது உயர்வானதாக இருந்தது. நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம் ஏழு பேர், அந்த டைனிங் டேபிள்ல எனக்கு கிடைச்ச ரெண்டு வெளிச்சத்தை சொல்லிட்டு போறேன். அவர் உட்கார்ந்துகிட்டு ரெண்டு விஷயம் சொல்றாரு. அந்த ரெண்டு விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டு போறேன். கொஞ்சம் கடினமான விஷயம் தான், புரிந்து கொண்டால் இன்றிலிருந்து வாழ்வின் நிலை வேறு விதமாக உங்களுக்கு மாறலாம். எனக்கு மாறியதை போல. இவனுக்கு என்ன செஞ்சிடணும், அவங்களுக்கு என்ன செய்யணும், இவங்களுக்கு என்ன செய்யணும், அவங்களுக்கு என்ன செய்யணுங்கிறதுனால தானே இது வரைக்கும் இப்படி உழைச்சிக்கிட்டு இருக்கோம். அவன் என்ன நினைப்பானோ, அவளுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும், அவங்களுக்கு ஏதாவது செய்யணும், நான் ஏதாவது ஒண்ணு படிக்கணும். ஏன் படிக்கணும்னா நான் இவ்வளவு சம்பாதிக்கணும். அவர் சொன்னார், நம் எல்லோருக்கும் எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று தெரிந்திருக்கிறது. நம் அனைவருக்கும் தெரியாமல் இருப்பது நம்மை வைத்துக்கொண்டு நாம் என்ன செய்வது என்பதுதான். என்ன வார்த்தை சார் அது! என்னை வச்சுட்டு நான் என்ன பண்றது? இப்போ இப்போ உட்கார்ந்துருக்கார் இறையன்பு சார், உட்கார்ந்துருக்கார். இந்த மூளை இருக்குல்ல, அவருடைய மூளை எவ்வளவு சார் சிந்திச்சிருக்கு, எவ்வளவு எழுதி இருக்கு, எவ்வளவு பணியாற்றி இருக்கு. அந்த மூளையையும் இந்த உடலையும் இயற்கை கொடுத்த உடலையும் வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று தெரிந்த காரணத்தினால் இன்றைக்கு உலகத்தில் பல நூல்களை தந்து, பல மேடைகளை கண்டு, பல நேரங்களில் உயர்ந்த பதவிகளையும் வகித்து உட்கார்ந்திருக்கார். இன்னும் முடியல, இன்னொரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் வேலை இருக்கு அவருக்கு. இதை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று நமக்கு தெரிவதில்லை என்றார். நான் இளைஞர்களிடம் சொல்கிறேன், இந்த உலகத்தில் அற்புதமான வயதில் இருக்கிறீர்கள். அந்த வயதை வீணாடி வீணடிக்காமல் அதை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்பதிலே தெளிவுறுங்கள்.
பலருக்கு தெரிவதே இல்லை. ஒருத்தர் சொல்றார், அறுபது வயசு அவருக்கு, கேவலமா நடந்துக்கிட்டார். சார் அறுபது வயசுல இப்படி கேவலமா நடந்துக்கிறீங்களே சொன்னார் பாருங்க பதில். ஆனா அது உண்மைதான் சொன்னார் அவர். நேர்மையான மனுஷன். இந்த வயதில் எப்படி நடந்து கொள்வது என்று எனக்கு தெரியவில்லை, ஏனென்றால் இந்த வயதில் இதற்கு முன் நான் இருந்ததில்லை. எல்லாருக்கும் புதுசு தானே சார், அந்த வினாடி எல்லோருக்கும் புதுசு தானே. ஆனால் அதை குற்றமற்றதாக வைத்துக் கொண்டிருப்பதற்காகத்தானே இந்த அலைச்சல்கள் எல்லாம், இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம், இந்த திருவிழாக்கள் எல்லாம். பாருங்க, அவர் சொன்ன ரெண்டாவது விஷயத்த சொல்றேன், என்னை ரொம்ப சிரமப்படுத்தின சொல், if you touch, இங்கிலீஷ்ல தான் சொன்னேன், அதை நான் தமிழ்ல சொல்றேன் மறுபடியும். If you touch anything under the sky, it has its own price tag. அவர் என்ன சொல்றார், இந்த உலகத்தில் நீ எதை தொட்டாலும் அதற்கென்று ஒரு விலை உண்டு, அதை கொடுத்து விட்டுத்தான் நீ அதை பெற முடியும். அது எதுவாக கூட இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். இந்த எந்த ஒரு விஷயம், இந்த நிகழ்ச்சிக்கு வருவதாக கூட இருக்கலாம். எல்லாவற்றுக்கும் விலை என்பது பணத்தினால் ஆனது அல்ல, பணத்திலான ஆனது மட்டுமல்ல விலை என்பது. அதற்கு சரியான விலை கொடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஒரு விலை தராமல் எதுவும் நம் கைக்கு வராது என்கின்ற இரண்டு சூட்சுமமான விஷயத்தை அவர் சொல்லிவிட்டு போனார். நான் இப்படி யோசித்து பார்க்கிறேன், பல நேரங்களில் நாம சின்ன சின்ன விஷயத்துக்கு மிஸ் பண்றோம். இப்ப இவ்வளோ அலர்ட்டா இருக்கிறீங்கல்ல, உங்க எல்லாரையும் பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்க போறேன். எல்லாரும் பதில் சொல்லுங்க. அது இண்டிவிஜுவல் கொஸ்டின் தான், இண்டிவிஜுவல் ஆன்சர் தான். எல்லாரும் சொல்லலாம் பதில், யாரும் யோசிக்காதீங்க, அவங்க அவங்களுக்கான பதில் சொல்லிடுங்க. ஒரு கியூ நின்னுட்டு இருக்கு, இருபது பேர் நிக்கிறாங்க கியூல. மூணு மணி நேரமா கியூ நிக்குது. நீங்க நீங்க நிக்கிறீங்க, ஆனா நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஆள். கவுண்டர் திறக்குது, ஒருத்தர் தலைவெறி கோலமா ஓடி வந்து சொல்றார், டிக்கெட் வாங்குறது தான் வச்சுக்கோங்களேன், சார் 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 நான் வாங்கிக்கிறேன் சார், சார் என்னை விடுங்க சார்னு உங்ககிட்ட கெஞ்சுறார். நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஆள், என்ன செய்வீங்க? ரொம்ப கஷ்டப்படுறார், பார்த்தாலே தெரியுது, ரியலி ஹீஸ் கேப்பபிள் கேண்டிடேட். ஒரு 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 மகப்பேறு அடையக்கூடிய ஒரு பெண்ணுன்னு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன குழந்தை கையில் வச்சிருக்க ஒரு தாய்னு வச்சுக்கோங்க, எது வேணாலும் வச்சுக்கோங்க. என்ன செய்வீங்க? ஆ அலோவ் பண்ணுவீங்களா? பாருங்க, உங்களை அலோவ் பண்ண வைக்கிறதுக்கு நான் எவ்வளோ ரெக்கமெண்டேஷன் பண்ண வேண்டியிருக்கு. சரியா? ஓகேவா? சரி, இப்போ அவங்க கவுண்டருக்கு போயிட்டாங்க. இப்போ நீங்க எங்க நிப்பீங்க? நியாயமா? ஏற்கனவே ஒருத்தர் ரெண்டாவது இடத்துல நிக்கிறாருல, அவர் எங்க போறது? அவர் ஏன் போகணும்? முடிவு உங்களது தானே. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கியூங்கிறது பாயிண்ட்ஸ். நீங்க ஒரு இடத்துல நிக்கிறீங்கன்னா அது மட்டும்தான் உங்களுக்கு சொந்தமானது. நீங்கள் முன்னாலோ பின்னாலோ போக முடியாது என்பதுதான் ரூல். நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அந்த இடத்தை அவன் உங்கள் இடத்தை கேட்கிறான். நீங்க கொடுத்துட்டீங்கன்னா இருபத்தோராவது ஆளா நீங்க வந்து நிக்கணுமே தவிர எந்த உரிமையும் உங்களுக்கு கிடையாது இரண்டாவது நிலையில் உங்களை நீங்களே நகர்த்தி கொள்வதற்கு.
பேசிக்குங்க, பேசிக் சிவிக் சென்ஸ். நமக்கு பல நேரங்களில் அறம் செய்கிறோம் என்கின்ற பொருட்டிலே பிளாக் ஸ்பாட் வந்துருது, நமக்கு பிளைண்ட் ஸ்பாட் வந்துருது. இந்த பிளைண்ட் ஸ்பாட் இல்லாம நம்மளை பார்த்துக்கணும். நான் சாதாரணமா குழந்தைகள் கிட்ட தான் கேட்பேன், உங்ககிட்டயும் கேட்கிறேன். ஐம்பது பேர் ஓட்டப்பந்தயத்துல ஓடிட்டு இருக்கிறோம். நீங்க முந்தி ரெண்டாவது ஆளை தாண்டிட்டீங்க. இப்போ உங்க பொசிஷன் என்ன? ஃபர்ஸ்டா? ஃபர்ஸ்ட்னு சொன்னவங்க எல்லாம் ஃபெயிலு. ஏன்னா ரெண்டாவது ஆளை தானே தாண்டி இருக்கீங்க, உங்களுக்கு முன்னால ஒரு ஆள் ஓடிட்டு இருக்குல்ல. அறிவு இருக்கிறது, கொஞ்சம் அதில் ஒளி உறும் நிலை வர வேண்டும், அவ்வளவுதான். கொஞ்சம் அலர்ட். சரி, ஐம்பது பேர் ஓடிட்டு இருக்கிறீங்க, கடைசி ஆளை தாண்டிட்டீங்க. இப்போ உங்க பொசிஷன் என்ன சொல்லுங்க? நாற்பத்தொன்பதுன்னு சொன்னதெல்லாம் ஃபெயிலு. கடைசி ஆளை எப்படி தாண்டுவீங்க? சில பேருக்கு புரியவே இல்லை. கடைசி ஆளை தாண்ட முடியாதியா? கடைசி ஆள் தானே, அதுக்கு பின்னால் தாண்டிங்கன்னா அது யாரு? அது ரேஸ்ல இல்லையே. கேட்கிற கேள்வி ரொம்ப வசீகரமா இருக்கும், அந்த வினாடியில் அது சரியாக தெரியும். அதனால் தான் ஆப்ரஹாம் லிங்கன் சொல்லுகிறான், வீட்டிற்கு போய் எந்த விஷயம் சொல்லப்பட்டாலும் அதை உங்கள் அறிவு என்கின்ற வடிகட்டியால் இரண்டு மூன்று முறை வடிகட்டி தெரிகிறது, நியாயமானது என்று புரிவதை மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில் பின்பற்றுங்கள், மற்ற விஷயங்களை புறம் தள்ளுங்கள் என்று சொல்லுவார். பல நேரங்கள்ல நம்முடைய புத்தி நமக்கு மிகச்சரியாக இருக்குதுன்னு நாம நினைப்போம். அந்த நினைப்பு தான் நம்மளை பல நேரங்களில் கீழே போட்டு கொல்லும். வார்த்தைகளுக்கு பின்னால் ஒரு அர்த்தம் இருக்கிறது, ஒரு சொல்லுக்கும் இன்னொரு சொல்லுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய இடைவெளியில் ஒரு அர்த்தம் இருக்கிறது, ஒரு வரிக்கும் இன்னொரு வரிக்கும் இடைவெளியில் அர்த்தம் இருக்கிறது. நம்முடைய ஜெயமோகன் சொல்லுவார், கொற்றவை நான் ஏன் எழுதினேன் என்ற முன்னுரையில் எழுதுவார், என் முன்னோனான இளங்கோ எங்கெல்லாம் மௌனம் சாதித்தானோ அந்த மௌனத்திலிருந்து நான் இந்த கதையை எடுத்தேன் என்று சொல்லுவார். சில இடங்களில வந்து உள்ளுக்குள்ள மௌனம் மாதிரி தெரியும், வெற்றிடம் மாதிரி தெரியும், ஆனால் அது பொருள் நிறைந்தது. சொற்கள் நம்மை அமைதியுறச் செய்ய வேண்டும், அடுத்த கட்டத்திற்கு நம்மை தயார் செய்ய வேண்டும். பாருங்க, உங்களை அடுத்த கட்டத்திற்கு தயார் செய்கின்ற உங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவிற்குள் ஒரே ஒரு வெளிச்சத்தை மட்டும் பாய்ச்சுகிறேன். கொஞ்சம் பேருக்கு பாதிப்பா இருக்கும், பாதிப்படைஞ்சவங்களுக்கு விடுதலையா இருக்கும். ஒரு காட்டு வழி, ஒருத்தன் நடந்து போய்கிட்டே இருக்கிறான். ஒரு பாம்பு புத்து, அதுல இருந்து ஒரு பாம்பு வருது வெளியில. ஐயோ, இது பாம்பு இருக்கிற வழி, அவன் வேற வழியில போவோன்ட்டு வேற வழிக்கு போறான். அந்த பாம்புக்கு பேரே அரவம். அது எங்க சத்தம் கேட்டாலும் போயிடும். நேரா அது போய் அவன் போன பாதைக்கு போய் கரெக்டா அவன் காலில் கொத்திருச்சு. நாம அந்த வழிக்கே போவாம நம்ம வழிக்கு வந்து நம்ம கொத்தனவங்க இருக்காங்க தானே, நம்மளை கொத்தனவங்க வாழ்க்கையில இருக்காங்க தானே. பாம்புங்கிறது இங்க பாம்பு இல்லை.
சரியா? இவ்வளவு சீரியஸா இருக்கிறீங்க, அவ்வளவு கொத்துப்பட்டிருக்கீங்களா? சரியா? இப்ப அவனுக்கு ரெண்டே ஆப்ஷன். ஒண்ணு, பாம்பை போய் கேட்கலாம், நியாயமா உன் வழிக்கா நான் வந்தேன், என்னை ஏன் துரோகம் பண்ண, என்னை ஏன் கொத்துன, நான் இப்ப இருக்கிறதா சாவுறதா, உன் விஷம் என்ன என்ன பண்ணும் தெரியுமா உனக்கு என்று பாம்பிடம் நியாயம் கேட்கலாம். இல்லை என்றால் கொத்தப்பட்டு விட்டோம், விஷம் ஏறிக்கொண்டிருக்கிறது, விஷத்தை குறைப்பதற்கும் விஷத்தை முறிப்பதற்கும் மருந்து தேடலாம். பல நேரங்களில் நாம் கொத்திய பாம்பை பின்பற்றி கொண்டு போய் நியாயம் கேட்டுக்கொண்டிருக்கிறோமே தவிர கொத்தப்பட்ட விஷத்தை யாரும் முறிவிற்காக தேடுவதே இல்லை. Don't chase the snake, deal with the venom. உங்களுக்கு எது பாதிப்பாக இருக்கிறதோ அந்த பாதிப்பிலிருந்து வெளியில் வாங்க. நான் வந்தேன், கொத்தப்பட்ட பொழுதெல்லாம் நிமிர்ந்து நின்று கொத்திய பாம்பிற்குள் போகாமல், பாம்பிற்கு பின்னால் போகாமல் கொத்தப்பட்ட விஷத்தை முறித்து இதோ நிற்கிறேன். பல நேரங்களில் எப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கை நம்மை சுற்றி போடும் என்று நமக்கு தெரியாது. அதனால் தான் என்னை அறிமுகப்படுத்தியவர் சொன்னார், வீழ்வதல்ல தோல்வி, களத்தை விட்டு நீங்குவதுதான் தோல்வி. கடைசி வரைக்கும் களத்துல நின்னு பாருங்க, வெற்றி பெற்றவர்கள் கூட நடுங்கி போவார்கள் உங்களுடைய நிற்றலை பார்த்து. தோற்றான் போல் நின்றான் பாண்டியன் என்கின்ற முத்தொள்ளாயிரத்தை படித்து வந்தவள் நான். யோசித்து பார்த்தால் நம்முடைய வாழ்க்கை நமக்கு சில வாய்ப்புகளை தருகிறது. அந்த வாய்ப்புகளை நாம் எப்படி புரிந்து கொள்வது என்பதுதான், அந்த புரிதல் தான் வெளிச்சம்.